الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إياك وإسبال الإزار، إلى آخر الحديث، وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜாபிர் இப்னு சுலைம் எனும் நபித்தோழர் முதன் முதலாக அவர் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த அந்த சுவாரஸ்யமான நிகழ்வை நமக்கு குறிப்பிடுகிற போது, நான் பெருமானாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதேனும் அறிவுரை செய்யுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு முதலில் செய்த உபதேசம், அறிவுரை, லா தசுப்பன்ன ஷைஅன், நீ எதையும் திட்டாதே என்று சொன்னார்கள். நான் அதற்கு பிறகிலிருந்து யாரையும் திட்டியதில்லை, எதையும் திட்டியதில்லை. ஆடு மாடுகளையோ ஒட்டகங்களையோ சுதந்திரமான ஆட்களையோ அடிமையான ஆட்களையோ யாரையும் நான் திட்டியதில்லை என்று அவர்கள் தன்னை பற்றி சொல்கிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வான், அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அப்படியே கட்டுப்படுங்கள். சஹாபாக்கள் அதற்கு முழு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அதை அடுத்த செகண்ட் அவர்கள் அப்படியே கடைபிடிப்பார்கள். ஒண்ணுமில்லை, நமக்கெல்லாம் தெரிந்த நிகழ்வு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்களிடத்திலே ஒரு பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சஹாபி வருகிறார், அங்கே வெளியிலிருந்து உள்ளுக்குள் வந்து கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமாக சொன்னாங்க, அவரவர் அந்தந்த இடத்திலேயே இருங்கள் என்று சொன்னார். இந்த சஹாபி அந்த வாசல்லையே உட்கார்ந்துட்டார். உள்ளுக்குள்ள இடமெல்லாம் இருந்துச்சு, அவர் ஒரு 10 எட்டு நடந்து வந்தா உள்ள வந்துடலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கவங்க அந்தந்த இடத்திலே இருங்கள் என்று சொன்ன பிறகு நாம ஒரு எட்டு முன்னால போவதா? அது யோசிச்சு பாருங்க, அது வாசற்படியாக வெளித்திண்ணையாகவோ வெளிவரந்தாகவோ இருந்திருந்தால் அவர் அங்கேயே உட்கார்ந்திருப்பார். ஏன்னா அத்தியுல்லாஹ் அத்தியூர் ரசூல் அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அவங்க சொன்ன வார்த்தைக்கு நீங்க மாறு செய்யாதீங்க. மஸ்ஜித் நபவியில ஒரு 2-3 வாசல்கள் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அல்லது 2 வாசல்கள் இருந்துச்சு. அதில் ஒரு வாசல் பெண்கள் வந்து போவதற்கான வாசலாக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம ஏதேனும் பள்ளிவாசல்களில் பெண்களுடைய தொழுகைக்கு ஏற்பாடு செய்திருந்தால் அவர்களுக்கென தனி கேட் அமைக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸில் நமக்கு தெரியுது. அப்படிதான் நம்ம வச்சிருக்கிறோம். நாம வரக்கூடிய நுழையக்கூடிய வாசல் வழியாக பெண்களை நாம் அனுமதிப்பதில்லை, அது முறையும் இல்லை. அவர்களுக்கென்று தனியாக ஒரு வாசல், அவர்கள் வருவதும் போவதும் தெரியாமல் இருக்க வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வாசலை நாம பெண்கள் வருவதற்குன்னு ஒதுக்கி கொண்டால் நன்றாக இருக்கும்னு சொன்னாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அது ஒதுக்கப்படாமல் இருந்துச்சு, 2 கேட் இருந்துச்சு. பெண்கள் யாராவது வராவிட்டால் அந்த கேட்டில் ஆண்கள் வருவாங்க, அப்படி இருந்துச்சு. ஒரு நாள் யதார்த்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ நம்ம இந்த கேட்டை இந்த வாசலை பெண்களுக்கே ஒதுக்கிட்டா என்ன அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதை கேட்ட சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, எல்லா சஹாபிகளுமே நாயகத்துடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுவாங்க. ஆனால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஹயாத்து முடிகிற வரை அந்த வாசல் வழியாக உள்ளே வரல. எக்காரணம் கொண்டு பெண்களே வராமல் வாசல் ஃப்ரீயாகவே இருந்தாலும் கூட அந்த வாசல் வழியாக நுழைய மாட்டார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீங்கள் இந்த வாசலை பெண்களுக்கென்று ஒதுக்கினால் நன்றாக இருக்கும், பெண்களுக்கென ஒதுக்கினால். அப்ப இதுதான் சஹாபாக்களின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை எதையும் திட்டாதேன்னு சொன்னாங்க. அதற்கு பின் ஒரு யாரையுமே திட்டியதில்லை. அதே போல அடுத்த ஒரு அறிவுரை சொன்னாங்க, ஈயாக்க வ இஸ்பாலல் இசார், கைலியை கரண்டைக்காலுக்கு கீழ் தொங்க விடுவதை விட்டும் நீ தவிர்த்து கொள், உன்னை நீ பாதுகாத்துக் கொள் என்று சொன்னார். அந்த காலத்திலேயே மேலாடை ஒன்று கீழாடை ஒன்று உடுத்தப்பட்டு வந்துச்சு. அதை நாம் இன்னைக்கு மூட்டப்பட்டு கைலி என்று லுங்கி என்று சொல்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்க வ இஸ்பாலல் இசார், இசார்னா கீழாடை, நீங்கள் உடுத்துகிற அந்த கைலியை கரண்டைக்கு கீழ் போகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சரி, அப்ப எப்படி உடுக்கிறது, எந்த அளவில் உடுக்கிறது, ஒரு லிமிட் வரும் இல்லை. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, முதல் கட்டமாக நம்முடைய அந்த குடங்காலில் பாதி வரை நிஸ்பு சாக், நிஸ்பு சாக்னு சொன்னா குடங்காலில் நடுப்பகுதி இருப்பார், அது கரண்டை காலுக்கு கொஞ்சம் மேல வந்துடும். நமக்கு வந்து பயப்பட தேவை. கைலி கொஞ்சம் இறங்கினாலும் கூட கரண்டை காலை தொடாது, அதற்கு மேலேயே தணிக்கும். ஒன்று பாதி கெண்டைக்காலில், பாதி குடங்காலில் நம்முடைய கையில் உடுத்தப்பட வேண்டும். இல்லை அதை விட கொஞ்சம் இறக்குவதாக இருந்தால் கொஞ்சம் இறக்கிக் கொள்ளலாம். ஆனால் ஃபௌகல் கஅபை, கரண்டைக்காலுக்கு மேல உடுத்த வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு அற்புதமான அறிவுரை. இதை சஹாபாக்கள் ஃபாலோ பண்ணினார். அவர்கள் ஒருபோதும் தன்னுடைய அந்த உடுத்துகிற அந்த கைலியை கரண்டைக்காலை ஒட்டியோ கரண்டைக்காலுக்கு கீழேயோ உடுத்தியதில்லை சஹாபாக்கள். அப்போ ஒரு சில சஹாபாக்கள் இருந்தார். உதாரணமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுக்கு இடுப்பு இல்லை, அதாவது சதைப்பற்றாக இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க, இடுப்பு சதைப்பற்றாக இல்லாவிட்டால் கையில இறங்கி கொண்டே போகும். அப்ப அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, கையில இறங்கி கொண்டே போய் சில சமயத்துல கரண்டைக்காலுக்கு கீழே வந்துடும். அவங்க நாயகத்திடத்துல வந்து, யார சொல்லலாம், நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, எனக்கு என்ன அறியாமலே இறங்கிருது, நான் என்ன செய்யட்டும்? அப்ப நபி அவங்க சொன்னாங்க, நீ வந்து பெருமையின் வெளிப்பாடாக அப்படி செய்பவன் அல்ல அப்படின்னு, நீ வந்து அந்த ஆள் இல்லை, இன்னக்க லஸ்த பி குயலா, நீ பெருமையினுடைய நபர் அல்ல. அப்ப இந்த ஹதீஸிலிருந்து இமாம்களில் சிலர் சொல்வார்கள், நாம கரண்டைக்காலுக்கு கீழே நம்முடைய கைலியை கொண்டு வரக்கூடிய நோக்கம் பெருமையாக இருந்தால் அது ஹராம். கரண்டைக்காலுக்கு கீழே நம்முடைய கைலியை நாம் உடுத்துவதன் நோக்கம் பெருமைக்காக வேண்டி இருந்தால் அது ஹராம் என்று அநேக இமாம்கள் சொல்றாங்க. ஒரு சில இமாம்கள் இப்படியும் சொல்வார்கள், இஸ்லாமிய பெரியவர்களை, பெருமையோ பெருமையற்ற விஷயமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி இடத்துல அப்படி சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்துல. ஆனால் கைலியை உடுத்துகிற விதத்தை பற்றி சொல்லும் போது ஈயாக்க இஸ்பாலல் இசார், கரண்டைக்கு கீழே தொங்க விட்டு விடாதே என்றுதான் சொன்னாங்களே தவிர பெருமை அப்படி இப்படிலாம் சொல்லல அப்படின்னு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாகவே கரண்டைக்காலுக்கு கீழே லுங்கியை கொண்டு போயிடாதீங்க, உங்களுக்கே தெரியும் கரண்டைக்காலுக்கு கீழே போகிற மாதிரி தெரிஞ்சா உடனே ஒரு சுத்து சுத்தி மேலே சுத்தி விட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெல்ல தெளிவாக பெருமையின் அடையாளமாக செய்வது என்பதை இன்னும் பல ஹதீஸ்களில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஹதீஸ்ல வந்திருக்கு, நாளை கியாமத்து நாளையில ஒரு மூன்று நபர்களை அல்லாஹ் தஆலா ரஹ்மத்துடைய கண்ணை கொண்டு பார்க்க மாட்டான், பிரியத்தோடு அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த மாட்டான். ஒரு மூன்று நபர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா மறுமையில கிருபையினுடைய கண் கொண்டு பார்ப்பதில்லை, இறக்க பிரியத்தினுடைய வார்த்தைகளை கொண்டு பேசுவதில்லை, அவர்களை பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்துவதில்லை. அந்த மூன்று பேரில் ஒருவர் அல் முஸ்பிலி இசாரஹு, அல் முஸ்பிலு இசாரஹு, தனது கைலியை கரண்டைக்கால் கீழ் உடுத்தியிருப்பவர், செய்கின்ற அந்த தர்மங்கள் உபகாரங்களை சொல்லி காட்டுபவர், தனது வியாபார பொருளை பொய் சத்தியமாவது செய்து விற்று விடுபவர். சூப்பர் பொருளுங்க, இந்த மாதிரி பொருள் எங்கேயும் கிடைக்காது, நான் சத்தியமா சொல்றேங்க அப்படின்னு சொல்லி பொய் சத்தியத்தை கொண்டு பொருளை விற்று தீர்ப்பவரும், கரண்டைக்கு கீழே கையில் உடுத்துபவரும், அதே போல சொன்னதை செய்ததை சொல்லி காட்டுபவரும், இந்த மூன்று பேரிடத்தில் அல்லாஹ் தஆலா மறுமையில ரஹ்மத்தை கண்கொண்டு பார்க்க மாட்டான்.
என்று சொன்னால் நாம பயந்து கொள்ள வேண்டிய இடம் இது. கியாமத்து நாள் என்பது முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தை இறங்குகிற ஒரு நாள். எப்படி துனியாவில் அல்லாஹ் எல்லோருக்கும் ரஹ்மத்தை பொதுவாக்கி இருக்கிறான், நல்லவர்களுக்கும் உண்டு, பொல்லோர்களுக்கும் உண்டு, அவனை ஏற்றவர்களுக்கும் உண்டு, அவனை மறுத்தவர்களுக்கும் துனியாவில் எல்லாம் உண்டு. மறுமையில அல்லாஹ் ஏற்ற மக்களுக்கு மட்டும்தான் உகந்த நாளாக அது இருக்கும். அந்த நாளில் கூட இந்த மாதிரி நபர் அல்லாஹ் பார்க்க மாட்டான்னு சொன்னான். நாம் ஒவ்வொரு நாளும் கையில் உடுத்துகிற போது அப்படியே நம்ம கொஞ்சம் கவனிக்கணும், எங்க உடுத்தோம், நம்மளை அறியாம வந்து அந்த கையில் இறங்கும் என்று பயம் இருந்தால் கொஞ்சம் மேலே ஏற்றி உடுத்துக்கலாம். ரொம்ப மேலே, அதாவது முட்டு தெரிகிற அளவுக்கு நாம் ஏற்றிடக்கூடாது. காரணம், முட்டு என்பது மறைக்கப்பட வேண்டிய பகுதி. அப்ப முட்டுக்கு கீழே கரண்டைக்கு மேலே உடுத்துவதை நாம் அவசியமாக்கி கொள்ளணும். அதன் மீது ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். இப்ப சில இளைஞர்கள் கேட்கிறாங்க, பேண்ட் போடுறோம், பேண்ட் வந்து அது கீழே வரைக்கும் போட்டால் தான் நல்லா இருக்கும். கரண்டை வரைக்கும் போடலாம், கரண்டை வரைக்கும் போடலாம். அதற்கு கீழே போவது என்பது அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. பேண்டையும் கூட நாம் உடுத்துகிற விதம் ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம ஒருவேளை ரெடிமேட்டாக வாங்கிட்டோம், ரொம்ப பெருசா இருக்குன்னு சொன்னா அப்படி ஒரு சுத்து மேலே ஏற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஷரீஅத்தா சம்பிரதாயமா அப்படின்னு பார்க்கும்போது ஷரீஅத்து தான் நம்முடைய பார்வையில் ஃபர்ஸ்ட் வரும். அல்லாஹ்வும் ரசூலும் நம்மை கொண்டு திருப்தி பட்டு விட்டால் வேற யாரும் நம்மளை திருப்திப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் நாம் வாழும்போது அல்லாஹ் ரசூல் பிரியப்படும்படியாக வாழ்கிறோம். அந்த சஹாபிக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதே அந்த வார்த்தையை சொன்னாங்க. வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லுகிற பிரகாரம் வாழுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.